அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ரெய்கியில் மனம் என்ற ஒன்று எப்படி ஆளுமை திறம் கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்முடைய மனம் என்ற ஒரு சிறந்த கருவியை கையாள்வதற்கு மிகவும் யுக்திகளை கையாள வேண்டியிருக்கிறது. இந்த மனம் எப்பொழுதும் மனமாகிய நம்முடன் தான் இருக்கிறது. அது நம்முடனே இருக்கிறது. என்னுடைய அம்சங்கள் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள் செல்லும் பொழுது அது சிறப்பாக முடிகிறது. என்னுடைய சக்தி மையங்கள் என்ன, அதை பற்றி என்ன தெரியும் என்பதை பற்றியும் மனமானது ஆராய்ந்து பார்த்தால் வெற்றியை புரிந்து கொள்ள முடியும். பிறருடனான என்னுடைய உறவு எப்படிப்பட்டது என்பதையும் முன்னேற்றத்திற்கான வழியாக இருக்கிறது. என்னை அடக்கி ஒடுக்குவதால் ஏற்படும் பின்விளைவுகள் என்ன என்பதையும் மனதால் ஆராய வேண்டும். துயரங்களை கவலைகளையும் போக்குவதற்கான தீர்வுகள் என்ன என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நிகழ்காலத்தை பற்றியும் ஆளுமையை பற்றியும் மனப்பான்மையை பற்றியும் ஈடுபாடு, நாம் எந்த அளவுக்கு ஈடுபாடு செய்கிறோமோ அதை பற்றியும், நாம் இந்த சமுதாயத்திடமிருந்து எதிர்பார்ப்பு எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறோம் என்பதை பற்றியும், வெற்றிகரமான திறவுகோள்கள் எங்கெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றியும், அறிவு எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை பற்றியும், படைப்பாற்றல் எங்கே உருவாகிறது எங்கே முடிக்க வேண்டும் என்பதை பற்றியும், ஒருமித்த கவன குவிப்பு எங்கு ஆரம்பித்து எங்கு முடிக்க வேண்டும் என்பதை பற்றியும், உங்களுடைய லட்சியங்கள் மட்டுப்படுத்தி கொள்ளுதல் அல்லது விரிவாக்கம் என்பதை பற்றியும், தன்னம்பிக்கை எந்த அளவு வைக்க வேண்டும் என்பது பற்றியும், மனநிறைவு இறுதியாக எப்படிப்பட்டது என்பதை பற்றியும் இந்த மனதினுடைய கருவிகளை பொறுத்து அமைகிறது. இந்த மனம் என்ற கருவியை நாம் பயன்படுத்தும் போதுதான் அது நமக்கு சூட்சுமங்களை விளக்குகிறது. ஒரு மனிதன் என்பவன் ஒரு மனம் மட்டும்தான், வேறு ஒன்றும் கிடையவே கிடையாது. மனதின் நிலையில் ஒவ்வொரு வினைக்கும் சம அளவு எதிர்வினை ஒன்று இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் மட்டுமே மனித வாழ்க்கையை தன் கட்டுக்குள் வைத்திருக்கின்ற ஒரே ஒரு காரணியாகும். மனித மனம்தான் உலகத்திலேயே மிக சிக்கலான இயக்க முறை கொண்டது. மனத்தை விட குறும்புத்தனம் கொண்டது வேறு எதுவும் கிடையாது. தன் மனத்தை அறிந்தவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாக ஆகிறான். மனம் என்பது ஒரு சிக்கலான கட்டமைப்பை கொண்டது. ஆனால் அதனுடைய அலைவரிசையை கொண்டு அது செயல்படுகிறது. ஆல்ஃபா, பீட்டா, காமா, தீட்டா என்ற அலைவரிசைகளை வைத்து தான் அது அளவிடப்படுகிறது. இந்த அலைவரிசைகள் அளவிடுவது சாத்தியமற்றது. ஏன்னா திடீர் திடீர்னு ஆல்ஃபா நிலையிலிருந்து பீட்டா நிலைக்கும், பீட்டா நிலையிலிருந்து காமா நிலைக்கும் போகக்கூடியது இந்த மனம்.
இங்குதான் மூளைக்கும் மனதிற்கும் இடையேயான இணக்கம் ஏற்படுகிறது. மூளையால் உணர்ந்து கொள்ளப்படுகின்ற தேவைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த மன சக்திகள் அபரீதமாக பயன்படுத்தப்படுகிறது. மனநிலையில் எழுகின்ற அலைவரிசைகளை எந்த காரணமும் இன்றி மூளை தொடர்ந்து ஒடுக்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் மன சக்தி வாய்ந்த அலைவரிசைகள் தீவிரத்தோடு வெளிவரும்போது அவை மூளையின் கட்டுப்பாட்டை தாண்டி செல்கிறது. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு மூளை எவ்வளவு முயற்சியை மேற்கொண்டாலும் ஒரு தீவிரமான முயற்சியோ அல்லது ஆக்ரோஷமான கோபமோ மனதினுடைய ஆழத்திலிருந்து தலை தூக்கும் போது அது எப்படியோ விடுவிக்கப்படுகிறது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் மனதை தூண்டுகிறது. மனித ஆற்றல் தான் அது. மனித இருத்தல் எவ்வளவு பழமையானதோ அதே அளவிற்கு மனம் பழமையானது. மனம் என்ற ஒரு சொந்த விதியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதனால் தான் சுலபமாக கணிக்கப்படக்கூடியவனாக இந்த மனம் இருக்கிறது. மன உணர்ச்சிகளை உள்ளடக்கிய ஒரு உலகமாக அது இருக்கிறது. உடலை மனம் நேரடியாக கட்டுப்படுத்துவதில்லை. இந்த வேலைகள் எதுவும் மனம் செயல்பாட்டில் எல்லைக்கு உட்பட்டவை அல்ல. மனம் சிந்திப்பதில்லை, இயல்பாகத்தான் தன்னிச்சையாகத்தான் செயல்படுகிறது. சமுதாயம், பாரம்பரியங்கள், சடங்குகள் ஆகியவற்றிற்கும் மனதிற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அடுத்தவர்களுக்கும் மனதிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மனம் மனமாகவே முழுமையாக இருக்கிறது. மனதிற்கு நினைவாற்றல் இல்லை. என்னை கட்டுப்படுத்தி இயக்குகின்ற விதிகளுக்கு ஏற்ப மனமாகிய நான் செயல்படுகிறேன் என்று மனம் சொல்கிறது. மனம் விஷயங்களுக்கிடையே வேறுபடுத்தி பார்ப்பதில் அறிந்து கொள்வதும் இல்லை, அவற்றின் மீது நடவடிக்கை எதுவும் எடுப்பதும் இல்லை. மனம் படைப்பாற்றல் மிக்கதுதான். உண்மையில் படைப்புத்திறன் முழுக்க முழுக்க மனம் அம்சமாக இருக்கிறது. அது அவ்வாறே இருக்கும் என்று கூறுவது பொருத்தமானதாக தான் இருக்கும். மனநிலையை தவிர வேறு எந்த நிலையும் மனதிற்கு தேவையில்லை. இயல்பாக மனம் யாருடனும் சகஜமாக பழகுவதில்லை. மனம் எந்த ஒரு பிணைப்பையும் கட்டுப்பாட்டையும் ஏற்றுக்கொள்வதில்லை. மனதிற்கு என்னுடைய மகிழ்ச்சி தான் முக்கியம் என்று எண்ணுகிறது. ஒவ்வொரு கணமும் மனம் விரும்பும் விதத்தில் கடக்கும்போது மனதிற்கு வேறு எதுவும் தேவையில்லை. மனம் அதன் நேர்மறையான மற்றும் எதிர்மறையான பின்விளைகளை பற்றி கவலைப்படுவதும் இல்லை. உலகை பற்றி கணக்குகள் மட்டுமல்லாமல் பிரபஞ்சத்தை பற்றிய கணக்குகளுக்கும் மனம் நிபுணத்துவம் படைத்தது. மனமானது என் உலகம் என்னில் தொடங்கி என்னிலேயே முடிகிறது. இந்த பிரபஞ்சத்தில் மனம் சக்தி மையத்திற்கு எதுவுமே ஒரு மர்மம் அல்ல.
மனம் வெறுமனே இருக்கிறது. அதனால்தான் அருமையான படைப்புகள் அனைத்தும் மனதிடம் உருவாகின்றன. மனத்தினுடைய நடவடிக்கைகள் பிறவிகளுக்கு அப்பால் முடிவுற்று நீள்கிறது. மனம் எளிமையானவன் மற்றும் வெளிப்படையானவன். மனம் அப்படித்தான் சிந்திக்கும், செயல்படும். தர்க்கம் பற்றி கேள்வி எழுவது இல்லை. சரி தவறு, என்னுடையது உன்னுடையது இவற்றிற்கு இடையே மனம் பாகுபாடு பார்ப்பதில்லை. என்னும்போது ஒருவனுடைய தீங்கு விளைவிப்பது அல்லது அவரை காப்பாற்றுவது பற்றி கேள்வி எங்கிருந்து எழும்? மனம் யாரிடம் என்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் யாரிடமிருந்து இந்த மனமானது மறைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் அறிந்திருக்கும். மர்மங்களை பற்றி மனம் அறிந்திருப்பதனால் பயமின்றி வாழுவதில் மனம் வலிமையாக நம்பிக்கை கொண்டதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த மனதிற்கு இவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. எல்லாவற்றையும் விட மூளை ஒரு நல்ல காரியத்துக்கு மோசமான காரியத்துக்கும் இடையே வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அளவிற்கு மூளை இருக்கும். ஆனால் மனதிற்கு இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு கிடையாது. யதார்த்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவோ அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் போவதோ அந்த யதார்த்தத்தை பற்றி மாற்ற போவதில்லை. ஒருவன் வளர்ச்சி பெற விரும்பினால் பேதமைக்கும் அறிவுக்கும் இடையேயான வேறுபாடு அவனுக்கு கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். மேலும் எது தேவை அல்லது எது தேவை இல்லை என்பதை அறிந்து கொள்வதை விட தேவையற்ற அனைத்தையும் வாழ்விலிருந்து நீக்குவதுதான் அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மனத்தை பற்றி இவ்வளவு நேரம் பார்த்ததிலிருந்து மனதிலிருந்து இந்த மனதை பயன்படுத்தி எப்படி வெற்றி கொள்வது என்பதை பற்றி ஒரு 4 கருத்துக்கள் இருக்கிறது. அந்த 4 கருத்துக்களை பார்க்கலாம். அறிவார்ந்த ஒருவன் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எதை மிகவும் இன்றியமையானதோ அதை மட்டும் அறிந்து கொள்ள முற்படுகிறான். ரெண்டாவது, அறிவார்ந்த ஒருவன் ஒரு விவகாரத்தின் சாரத்தின் மீது மட்டுமே கவனம் செலுத்துகிறான். மூணாவது, தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்வதற்கு அறிவார்ந்த ஒருவனுக்கு ஓரிரு அனுபவங்கள் போதுமானதாக இருக்கிறது. நாலாவது, அறிவார்ந்த ஒருவரை பொறுத்தவரையில் இக்கணத்தில் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒரு வேலைக்கு உதவாத எந்த ஒரு விஷயமும் மதிப்பற்றது என்பதை உணர்கிறான். அதாவது இந்த சனத்தில் என்ன செய்யணும் அப்படின்றத அறிவார்ந்தவன் ஏற்றுக்கொள்கிறான். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளினால்தான் மனதை எவன் அறிந்து கொள்கிறானோ அவனே மாமேதை என்று சரித்திரம் சொல்லுகிறது. எனவே இந்த ரேக்கியில் மனதையும் உடலையும் மனதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உடலை பற்றி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் மனதை பற்றி நிறைய விஷயங்கள் இல்லை. எனவே இந்த மனதை பற்றி அறியும் பொழுது அறிவார்ந்த ஒருவன் பெரிய வாய்ப்புகளை கைவசப்படுத்தி அவற்றை பயன்படுத்துவதில் மட்டுமே நம்பிக்கை கொள்வதனால் தான் அவன் வெற்றி அடைகிறான். எனவே இந்த மனதை பற்றி அறிந்தால்தான் வெற்றி நிச்சயம் என்பதை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.